தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னரே சங்கிகளுடைய அடிமை ஊடகங்கள் இந்தியாவில் modi கொடுத்த ஒரு விளம்பரத்தை அவர்கள் ஒளிபரப்பிக் கொண்டே இருந்தார்கள். அந்த விளம்பரம் என்னன்னா, modi கா கேரண்டி என்கிற பச்சை பொய்கள். ஆனால் இன்றைக்கு modi இரண்டு இலக்கத்தை கூட எட்ட மாட்டார் என்கிற செய்தி வரும்போது modi ஆர் எஸ் எஸ் தங்களுடைய பழமையான ஒரு ஆயுதம் இருக்கிறது அல்லவா, அதை எடுத்து பயன்படுத்த துவங்கி இருக்கிறார்கள். அதாவது நேற்றைக்கு ஜம்மு காஷ்மீரில் சென்ற பிரதமர் modi பிரச்சாரத்தின் போது இரண்டு விஷயங்களை குறிப்பிடுகிறார். அந்த ரெண்டு விஷயங்களை நான் உங்கள்கிட்ட முதல்ல பகிர்ந்துக்கிறேன். அதாவது காங்கிரஸ்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்னரே சங்கிகளுடைய அடிமை ஊடகங்கள் இந்தியாவில் modi கொடுத்த ஒரு விளம்பரத்தை அவர்கள் ஒளிபரப்பிக் கொண்டே இருந்தார்கள். அந்த விளம்பரம் என்னன்னா, modi கா கேரண்டி என்கிற பச்சை பொய்கள். ஆனால் இன்றைக்கு modi இரண்டு இலக்கத்தை கூட எட்ட மாட்டார் என்கிற செய்தி வரும்போது modi ஆர் எஸ் எஸ் தங்களுடைய பழமையான ஒரு ஆயுதம் இருக்கிறது அல்லவா, அதை எடுத்து பயன்படுத்த துவங்கி இருக்கிறார்கள். அதாவது நேற்றைக்கு ஜம்மு காஷ்மீரில் சென்ற பிரதமர் modi பிரச்சாரத்தின் போது இரண்டு விஷயங்களை குறிப்பிடுகிறார். அந்த ரெண்டு விஷயங்களை நான் உங்கள்கிட்ட முதல்ல பகிர்ந்துக்கிறேன். அதாவது காங்கிரசும் அதன் கூட்டணி கட்சிகளின் தலைவர்களும் மிகப்பெரிய மாளிகைகளில் வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் பகவான் ராமர் கூடாரத்தில் இருந்தார். இந்த நிலை தற்போது மாறி இருக்கிறது. பாஜக அளித்த தேர்தல் வாக்குறுதியின்படி உத்தரப்பிரதேசம் அயோத்தியில் பிரம்மாண்ட கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. மக்களின் ஐநூறு ஆண்டு கால கனவு நனவாகி இருக்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்றாரு அப்படின்னா, கடந்த ஏழு மாதங்களுக்கு முன்பு புனித ஸ்ராவண மாதத்தில் மட்டன் பிரியாணி செய்வது குறித்த வீடியோவை ராகுல் காந்தி வெளியிட்டார். தற்போது சைத்திர நவராத்திரியின் ஒன்பதாவது நாளில் ராஷ்டிரிய ஜனதா தள மூத்த தலைவரும் லாலுவின் மகனுமான தேஜஸ்வி யாதவ் மீன் வறுவலை சாப்பிடும் வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். இப்போ modi கா கேரண்டி என்பதெல்லாம் மாறி அயோத்தி கோயிலை நம்பி, மீன் வறுவலை நம்பி, மட்டன் சமையலை நம்பி modi இருக்கிறார் என்பதாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. நான் ஒன்றை சொல்லிக்கிறேன், அயோத்தி ராமர் கோயில் விஷயத்தை சொன்னதுனால நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். அகிலேஷ் யாதவ், அதாவது இந்த ராமர் கோயில் திறக்கப்பட்ட அந்த மாதத்தினுடைய முப்பதாவது நாள், அந்த முப்பதாம் நாள்ல ஒரு மிகப்பெரிய ரோட் ஷோ. இப்ப எல்லாமே modi வந்து ஷோ தானே, பத்து வருஷமா ஷோ தானே, ஒரு ஷோ ஒன்று நடத்துறாரு உத்தரப்பிரதேசத்துல. மோடியினுடைய ஷோவுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, பல லட்சம் அகல் விளக்குகள் அங்கே ஏற்றப்படுகிறது. இந்த அகல் விளக்குகள் எரிந்து ஒரு கட்டத்துல அது அணைந்து போகிறது.
இப்ப இந்த இடத்துல எரிந்த அகல் விளக்குகளில் மிச்சம் மீதி இருக்கக்கூடிய எண்ணெயை எடுத்து வீட்டில் சமையல் செய்வதற்காக உத்தரப்பிரதேசத்தை சார்ந்த சிறுமிகள், பெண்கள் சண்டை போட்டுக்கொண்டு அதை சேகரித்த காட்சியை அகிலேஷ் யாதவ் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருந்தார். அதாவது யோகி ஆட்சி செய்யக்கூடிய, மோடியினுடைய ஆட்சி நடைபெறக்கூடிய உத்தரப்பிரதேசத்துல மக்களுடைய நிலைமை என்னவாக இருக்கிறது என்பதுதான். ஏற்கனவே நம்மளே சொல்லியிருந்தோம், நீங்க உத்தரப்பிரதேசத்தினுடைய பல பள்ளிக்கூடங்கள்ல மதிய உணவுல தண்ணியில மஞ்சள் நீர் கலந்து பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க, சப்பாத்தியும் உப்பும் கொடுக்கப்படுகிறது அப்படிங்கிற செய்திகளெல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நான் மோடிட்ட நான் ஒரு செய்தியை கேட்கிறேன். நான் அதாவது ஸ்மிருதி இராணி மாட்டிறைச்சி கடை நடத்தலாம் இல்லையா, அது உங்களுக்கு பிரச்சனை இல்லை. குஜராத் மாட்டிறைச்சியிலேயே முதன்மை மாநிலம் என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் வாக்கு வங்கி அரசியலுக்காக ஏதாவது உளறிக் கொண்டிருக்கலாம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். நான் ஒண்ணு உங்களுக்கு சொல்றேன், ஒரு மிகப்பெரிய அபாயகரமான விஷயத்தை நான் சொல்றேன். அதாவது இவர்கள் எதை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் நம்மள அப்படிங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். விஹெச்பியினுடைய சில பத்து வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு மிக முக்கியமான ஒரு பொதுக்கூட்டம். அந்த கூட்டத்துல விஹெச்பி எடுத்த முடிவு என்னன்றதை நல்லா சொல்றேன். அதாவது இவர்கள் இந்துத்துவ ராஷ்டிரம் என்பதை அமைக்கும் பட்சத்தில் அதை எப்படி அவர்கள் மாற்றுவார்கள் என்றால், இன்றைக்கு லோக்சபா ராஜ்யசபான்னு ரெண்டு இருக்கு. இதுக்கு மேல குரு சபான்னு ஒண்ணு உருவாக்குவாங்களாம். இந்த குரு சபாவில் இருக்கிறவன் பூரா யாருன்னு பார்த்தா சாமியார் போர்வையில இப்ப பிரகாஷ் சிங் தாக்கூர், இவன் இந்த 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 ஒருத்தர் இருக்கிறான், இந்த சுப்ரீம் கோர்ட்ல பதஞ்சலி ஒருத்தன், இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் கொண்டு வந்து உட்கார வைப்பானுங்க போல இருக்கு. இவனுங்க சொல்றதுதான் லோக்சபாவிலையும் ராஜ்யசபாவிலும் இருக்கிற கேட்கணும், அவங்க சொல்றதுதான் சட்டம், இப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வருவோம் அப்படின்னு தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறானுங்க அந்த விஹெச்பி காரனுங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், சொரூபானந்தான்னு ஒருத்தன், இவன் எழுநூத்தி ஐம்பது பக்க ஒரு, அதாவது இந்து ராஷ்டிரமானால் இந்தியாவுடைய சட்டம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எழுநூத்தி பத்தாறு எழுநூத்தி ஐம்பது பக்க அறிக்கையை கொடுத்திருக்கிறான். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த எழுநூத்தி ஐம்பது அறிக்கையில பல விஷயங்கள் இருக்கு. அதாவது முஸ்லீம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் ஓட்டு கிடையாது, அவங்களுக்கு வாக்களிக்க உரிமை இல்லை, வாரணாசியை தலைநகரா, இப்படி நிறைய இருக்கு. நம்ம கூட ஏற்கனவே இதை பத்தி எல்லாம் சொல்லி இருக்கிறோம். அப்போ இவர்கள் எதை நோக்கி நகர், இதெல்லாம் நடக்க போகுதா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் எதை நோக்கி இவர்கள் மெல்ல மெல்ல நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. இப்போ modi மோடிக்கா கேரண்டின்னு பேசிட்டு இருந்த ஆளு இன்னைக்கு என்ன சொல்றாரு? அயோத்தி ராமர் கோயில், மாட்டிறைச்சி, மீன் குழம்பு இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியுது இதெல்லாம் செல்லுபடியாகாது. ஏன்னா பத்து வருஷமா நான் எதுவும் பண்ணல அப்படிங்கிறது அவருக்கு நல்ல தெள்ள தெளிவாக தெரிகிறது என்பதுதான் முக்கியமான செய்தி. ஒண்ணும் இல்லைங்க, இந்திய ரிசர்வ் வங்கியில ஏறத்தாழ ஒரு ஒன்பது புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் இருக்கும். இது எதுக்கு இருக்கு அப்படின்னா, இந்தியாவுல ஒரு மிகப்பெரிய பேரிடர் அல்லது இந்தியாவை மிகப்பெரிய அளவில் ஒரு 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 பெரிய பிரச்சனை சூழக்கூடிய நேரத்துல மக்களுக்கு உதவுவதற்காக வைத்திருக்கக்கூடிய பணம். இந்த பணத்துல மூணு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாவை வந்து modi எடுத்தாரா இல்லையா? அதாவது மக்களை பற்றி இவர்களுக்கு ஏதாவது கவலை இருக்கா அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணத்தை சொல்றேன். இன்றைக்கு இந்தியாவுடைய கடன் எவ்வளவு? இருநூறு லட்சம் கோடி.
இல்லையா? மோடியினுடைய சாதனை அது. அதனாலதான் இப்ப இப்ப என்னன்னா, இதையெல்லாம் மறைக்கிறதுக்கு மக்கள் விரோத செயல்களை முழுசா செஞ்சுட்டு இதை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இது மாதிரி அயோத்தி ராமர் கோயில், மீன் குழம்பு, மட்டன் வறுவல் இப்படிங்கிற மாதிரி பேசுவானுங்க. அதனாலதான் டாக்டர் அம்பேத்கர் சொல்லுவார், நீங்க இந்தியா அப்படிங்கிற நம்முடைய நாட்டை பொறுத்தா மேல் மேல, அதாவது மண்ணுக்கு மேலன்னு வச்சுங்களேன், அப்படி பார்த்தா ஒரு ஜனநாயகம் இருக்கிற மாதிரி தோணும். ஆனால் கீழே அப்படி இல்லை. அதைத்தான் சங்க பரிவாரங்கள் மிக அழகாக கச்சிதமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை டாக்டர் அம்பேத்கர் தெள்ள தெளிவாக சொல்லுவார். இன்னொரு செய்தியை நான் சொல்றேன் உங்களுக்கு. அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய modi ஆட்சியில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா, கோயிலை திறந்து வைப்பதற்கு ஒரு பிரதமர் வருகிறார், பாராளுமன்றத்தை திறந்து வைப்பதற்கு ஆர் எஸ் எஸ் சாமியார்கள் வருகிறார்கள். என்ன மாதிரியான ஒரு காம்பினேஷனை டிசைன் பண்ணி வச்சிருக்கிறாங்க பாருங்க. புதிய பாராளுமன்ற கட்டிடம் இருபத்தி ரெண்டாம் தேதி திறக்கப்படுகிறது என்றால் அன்றைய தினம் என்ன? சவார்கருடைய பிறந்த தினம் இல்லையா? அன்றைய தினத்தில் அரசியல் சாசன சட்டத்தினுடைய முகப்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு என்கிற விஷயம் மிகப்பெரிய அளவில் நூதனமாக அது மாற்றுவதற்கான முயற்சிகள் நடைபெற்றால், அது இல்லாம கிறிஸ்டின்ஸ் என்று சொல்லக்கூடிய நபர் கொல்லப்பட்ட நாள், இப்படி நம்ம நிறைய சொல்லலாம். அப்ப எவ்வளவு திட்டமிட்டு இவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இன்றைக்கு சொல்வதற்கு இவர்களிடம் எதுவும் இல்லை. மோடிக்கா கேரண்டின்னு சொல்லி வடை சுட்டா இனி பிரச்சனை. புல்வாமா மாதிரியான ஒரு விஷயம் இனிமேலா பேச முடியாது, எடுக்க முடியாது. அப்போ டோட்டலா ஜீரோவில் இருக்கக்கூடிய மோடியும் சங்க பரிவாரங்களும் மீண்டும் மிக மோசமான இந்திய மக்களை பிளவுபடுத்தக்கூடிய, மதத்தினுடைய அடிப்படையில் அரசியல் நடத்தக்கூடிய இழிவான செயலை modi செய்து கொண்டு வருகிறார் என்பதுதான் இப்போது கண்கூடாக தெரிந்து கொண்டிருப்பது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.